முதல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண் துலாம் ராசிங்க சொல்கிறது, உங்கள் கன்னியில் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது நம்மகிட்டிருந்து ஒரு சில விஷயங்கள் செல்ல வாய்ப்புண்டு. அது எதிரிகளாக இருக்கலாம், நமக்கு தீமை தரும் பொருட்களாக இருக்கலாம், தொந்தரவு செய்கிற ஆட்களாக இருக்கலாம். பாருங்கள், இல்லை சோழி பிரசனம் ரீதியாக பார்க்கும்போது தெரிஞ்சிருங்க என்ன பிரச்சனை, எதனால் இருக்குது. ஒருத்தங்க அவ்வளோ கடினமாக உழைப்பாங்க. அது பொதுவாக துலாம் ராசியில் கடின உழைப்பாளிகள் அறிவு சார்ந்து சிந்திச்சு செயல்படு. ஏன் நடக்கலை? வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், மூவ் ஆக மாட்டேங்குது. குழந்தை சம்மந்தப்பட்டது. இதில் ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட், நான் பன்னெண்டாம் இடம் வெளுத்தாலே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துருங்க. ரெண்டாம் இடம் தான் விரயம். அது வலுவாக இருக்குது அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டிலிருந்து பதினொன்றாம் அதிபதி இருக்கும்போது அப்போ லாபத்திலிருந்து எடுத்து செலவு பண்ணுறதாகும், இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி மாறிடும். கர்மக்காரன் சூரியன் சனி பார்வை ஒன்று இணையும் காலகட்டத்தில் ஆறாம் இடத்தில் சூரியன் சனி சம்மந்தப்பட்டு கூட ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதி பார்க்கும் பொழுது அரசு அல்லது நிரந்தர வேலையை பிடிக்கலாங்க. ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா இந்த துலாம் ராசிக்கு நிரந்தரம் அப்படிங்கிறது பாயிண்ட்டு மாறிக்கிட்டே இருக்கும். வேலையில் மாறிக்கிட்டே இருக்கிறது, பயணங்கள் சம்மந்தப்பட்டு ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும். இங்கே கொஞ்ச நாள் அங்கே கொஞ்ச நாள், ஒரே மைண்ட் செட் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு அஞ்சாம் இடத்துல ராகு வேறு இருக்கா, ஒரே இடத்துல அஞ்சு விஷயம் வந்து நிற்கும். தொட்டதெல்லாம் துலங்கும் துலாம் ராசி அன்பர்களே, மாகாள அமாவாசை தருகின்ற யோக பலன்களும் புத ஆதித்ய யோகமும் உங்கள் ராசிக்கு என்ன செய்ய வல்லது இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ரைட், முதல்ல Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா கா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண் துலாம் ராசிங்க சொல்கிறது, உங்கள் கன்னியில் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது நம்மகிட்டிருந்து ஒரு சில விஷயங்கள் செல்ல வாய்ப்புண்டு. அது எதிரிகளாக இருக்கலாம், நமக்கு தீமை தரும் பொருட்களாக இருக்கலாம், தொந்தரவு செய்கிற ஆட்களாக இருக்கலாம். அப்போ கோப்பையை காலியாக வை அப்போ அப்படிம்போம். அப்போ நம்ம தேவையற்ற பொருட்கள் தேவையற்ற விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் தடைகளாக நீக்கிட்டாலே சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆயிரும். இது பேசிக். அப்போ இந்த நேரத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, அந்த தோஷம் இந்த தோஷம், இந்த மாதிரி பல இது சொல்லலாம். அதை கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு அமைப்பு வருது பாருங்கள். அதை பற்றி தெளிவாக பேசிடுவோம். ரைட், பொதுவாக துலாம் ராசினாலே பேச்சு திறமைகள் வசீகரிக்கத்தன்மை உண்டு. பொதுவாக இவங்களுக்கு திருமணத்துக்கு பின் வளர்ச்சி, குழந்தை வந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இன்னும் வளர்ச்சி. நிறைய பேர் துலாம் ராசி துலாம் லக்னம் இவ்வளோ கல்யாணம் பண்ணாமல் இருந்துன்னு சொல்லுவேன். சார் கல்யாணம் பண்ணுங்க, வாழ்க்கை ஸ்டைலே மாறிடுங்க. திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின் அப்படிங்கிறது நைன்டி நைன் பர்சன்ட் சொல்லலாம். நிறைய பேர் சக்ஸஸ். இந்த ஒன் பர்சன்டேஜ் மற்ற தசாபத்தி மற்ற அம்சம் இருக்கும், மற்ற மற்ற தோஷங்கள் இருக்கலாம். சக்ஸஸ் ரேட்டு சொல்லுவோம். பேசிக் ஃபண்டமெண்டலே இவங்களுக்கு கூட்டு இதழ் ஆதாயம்.
இப்போ லக்னத்தோடு பார்க்கும்போது இதாக இருக்கும். இப்போ இந்த ராசிக்கு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் ஒரு தோஷங்கள் போக்கக்கூடிய காலகட்டம் நிறைய வந்தாச்சு. இந்த மாகாள அமாவாசை பார்த்தீங்கன்னா அமாவாசை பார்த்திங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி. அதற்கு முன்னாடி பதினஞ்சு நாளாவே அந்த இது அம்சம் இருக்குது. உங்களுக்கு எப்போ வாய்ப்பு இருக்கோ அன்றைக்கு முன்னோர்கள் நினச்சி ஒரு திதிகள் கொடுத்து உங்களுக்கு இருக்கிற அந்த மைனஸை ஃபஸ்ட்டு மாற்றிக்காங்க. சொல்லுவாங்க ச ஜாதகம் ரீதியாக பார்க்கும்போது தோஷங்கள் நிறையா சொல்லுவாங்க. நல்லது சொல்கிறாங்களோ இல்லையோ ஒரு சிலர் ஜோசியங்க நிறைய நெகட்டிவ், அந்த தோஷம் இந்த தோஷம் இந்த தோஷம். நம்ம நம்ம அப்ரோச் பாசிட்டிவ்லேருந்து வர்றது. அப்போ இந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு இருக்கும். பொதுவாக தோஷங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தந்தை வழி, தாய் வழி, பூர்வ சுயகர்மா அதெல்லாம் இருக்கும். இப்போ அதை போக்கும் வழிவகையில் இந்த மாதிரி பித்திருக்களுக்கு உணவு அளித்தல், தர்ப்பணம் கொடுத்தல், திதி கொடுத்தல் இது மூலமே நிச்சயமாகும். அப்போ பிரம்மகத்தி தோஷங்கள் அதுவும் போக்கக்கூடிய இதெல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இதாயிரும். ரைட், ஒரு சூட்சமம் பாருங்கள். இது ஏன் இவ்வளோ முக்கியம் இந்த நாள் அது தெரியணும் இல்லையா? கர்ணன் அவர் பார்த்திங்கன்னா அள்ளி அள்ளி கொடுத்தார். அவர் சொல்லுவாங்க செஞ்சோற்று கடன் தீர்க்க தன் இவர் கூடயே இருந்தார். அந்த நல்லவரோ கெட்டவரோ எனக்கு அந்த நீதி நேர்மைக்காக இருந்தவர், மக்களுக்கெல்லாம் அள்ளி கொடுத்தவர், கேட்டு கேட்காம கொடுத்தவர். அவர் இறந்த பின் மகாபாரத போரில் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அது சொல்லுவாங்க இற இறக்க போகிறான்னு தெரிஞ்சே போனது பார்த்திங்கன்னா கர்ணனும் கும்பகர்ணனும் தான். அது ராமாயணத்தில் வரும் மகாபாரதம். அப்போ இவர் இறந்ததுக்கு பின் பார்த்தீங்கன்னா இவர் உணவுக்கு ப சொர்க்கத்தில் உணவுக்கு பதிலாக படைக்கப்பட்டது நகைகள் பணங்களாக. ஏன்னா அவர் திதி கொடுக்கல. அப்போ யமனிடம் முறையிடும்போது திதி கொடுக்கலன்னு சொல்லி மீண்டும் வந்து திதி கொடுத்து விமோச்சனம் பெற்ற அம்சம் அந்த இது கொடுத்து பாருங்கள். இல்லை சோழி பிரசனம் ரீதியாக பார்க்கும்போது தெரிஞ்சிருங்க என்ன பிரச்சனை, எதனால் இருக்குது. ஒருத்தங்க அவ்வளோ கடினமாக உழைப்பாங்க. அது பொதுவாக துலாம் ராசியில் கடின உழைப்பாளிகள் அறிவு சார்ந்து சிந்திச்சு செயல்படு. ஏன் நடக்கலை? வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், மூவ் ஆக மாட்டேங்குது. குழந்தை சம்மந்தப்பட்டது கொஞ்சம் சின்ன சின்ன தடங்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு சிலருக்கு மிஸ்கரேஜ் ஆச்சு, ஒரு சிலருக்கு தாமத குழந்தை. இப்போ குழந்தை சம்மந்தமாக ஒரு சின்ன வருத்தம் இருந்திருக்குது பொதுவாகவே இந்த ராசிக்கு. அது திருமணம் இருக்குது இல்லை ஆமாம் அப்படிங்கிறது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்டார்டிங்கில் வந்து அப்புறம் சரியாக இருக்கும். பேரண்ட்ஸ் சைடில் அப்பா, பொதுவாக அப்பா வகையில் அப்பா தந்தை தந்தை வழி குடும்பத்தில் ஒரு சில சப்போர்ட் இல்லை, இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய காலம். இப்போ இதில் ப்ளஸ் பாயிண்ட்னா பன்னெண்டாம் இடத்தில் புதாதித்ய யோகம் வரும் பொழுது உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண யோகம் வந்தாச்சு. இந்த புதாதித்ய யோகமும் அதில் குறிப்பாக கூட சுக்கிரனும் வந்து சேரும். அப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற யோகம் வருது. கடனை அடைக்க வழி பிறக்கக்கூடியது, எதிர்பாராத ஒரு கை தூக்கி விடக்கூடிய ஆட்கள் வருகிற காலகட்டம். அப்போ நல்ல காலம் பிறந்தாச்சு. இந்த திதி கொடுத்து முடித்து அந்த இதில் இதில் ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட், நான் பன்னெண்டாம் இடம் வெளுத்தாலே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துருங்க. ரெண்டாம் இடம் தான் விரயம். அது வலுவாக இருக்குது அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டிலிருந்து பதினொன்றாம் அதிபதி இருக்கும்போது அப்போ லாபத்திலிருந்து எடுத்து செலவு பண்ணுறதாகும், இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி மாறிடும். பன்னெண்டாம் இடம் வெளிநாடு. அப்போ வெளிநாட்டு வகையில் ஆதாயங்கள் உண்டு, வெளி மாநிலம் வகையில் ஆதாயங்கள் உண்டு. பன்னெண்டாம் இடம் ஹாஸ்பிட்டல், நிறைய பேர் மருத்துவ செலவாகவே போயிட்டுருக்கு.
அதாவது மருத்துவ செலவு எதுன்னு கிடையாது. இந்த துலாம் ராசிக்கு ஒன்று மாற்றி ஒன்று. ஃபஸ்ட்டு ஃபேமிலியில் ஒருத்தருக்கு, குழந்தைகளுக்கு, ஏன் உங்களுக்கு மாறி மாறி மருந்து மருந்துக்குன்னு மொய் வச்சா தான் ஆகுதுங்க சார். இது சில மாதங்களாக போயிட்டுருக்கு. ரைட், அப்போ அதை சரி பண்ண வாய்ப்பு வந்தாச்சு. பன்னெண்டாம் இடத்துலேருந்து வர உச்சம் பெற்ற புத புதனும் பதினொன்றாம் அதிபதியும் ஆறாம் வீட்டை பார்ப்பார் இல்லையா? இப்போ வேலை வேலை செய்கின்ற இடத்தில் தொந்தரவு கொடுத்தவர்கள் விலகுவார்கள். யாரெல்லாம் உங்களுக்கு எதிரிகளாக நினைக்கிறார்களோ அவங்க எதிரிகள் கருவோட இதாக இருக்கிற மாதிரி எதிரிகள் அப்படியே வெளியேறிடுவாங்க. இதே ஒரு சூட்சமத்தில் அங்கே கர்மக்காரகன் வேற பார்த்துட்டு இருக்க வக்ரம் பெற்று கர்மக்காரன் சூரியன் சனி பார்வை ஒன்று இணையும் காலகட்டத்தில் ஆறாம் இடத்தில் சூரியன் சனி சம்பந்தப்பட்டு கூட ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி பார்க்கும் பொழுது அரசு அல்லது நிரந்தர வேலையை பிடிக்கலாங்க. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்கு நிரந்தரம் அப்படிங்கிறது பாயிண்ட்டு மாறிக்கிட்டே இருக்கும். வேலையில் மாறிக்கிட்டே இருக்கிறது, பயணங்கள் சம்மந்தப்பட்டு ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும். இங்கே கொஞ்ச நாள் அங்கே கொஞ்ச நாள், ஒரே மைண்ட் செட் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு அஞ்சாம் இடத்துல ராகு வேறு இருக்கா, ஒரே இடத்துல அஞ்சு விஷயம் வந்து நிற்கும். ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, திடீர்னு யூடியூப்பும்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணலாமா, பல சிந்தனைகள் இருக்கும். அதில் பிரித்து எடுக்கிறதுங்கிறது ஜாதகம், தசாபுத்தி, வருங்கால அமைப்புகள் பார்த்து எடுக்கணும். மைண்டை ரொம்ப டைவெர்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இப்போ நேரம் வரதுனால கரெக்டான இதாக பார்த்துட்டு சூஸ் பண்ணிட்டு போங்க, ஜெயிச்சு சூப்பராக வருவீங்க. இல்லை உங்கள் பத்தாம் இடத்துல குரு, பத்தில் குரு பதவி மாற்றம், நிறைய பத்தாம் இடத்துல குரு உச்சம் பெற்று சூழ்நிலை வரப்போகுது. நிறைய பேர் போட்டு குழப்பிக்குவாங்க. பத்தில் குரு பதவி பதவி பறிபோகம்னு சொல்கிறாங்க. பதவி மாறுது. கல்யாணமாக பேச்சுலருங்கிறது பதவி போய் கல்யாணமாச்சுன்னு பதவியாச்சு. கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த பதவி போய் குழந்தைகள் பெற்றோர்கள்னு பதவி வருது. வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்கான், வெட்டியாக இருக்கான், அப்போ வேலைக்கு வரப்போகுது. வயசானவங்களுக்கு இந்த அமைப்பு என்ன பண்ண போகுது? பேரம்பேத்தி பார்க்க போகுது. சங்கங்கள் சபைகளில் ஒரு பதவி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பாஸ் பாசிட்டிவாக வந்துடுங்க. இது ஒரு நல்ல காலம் பிறந்தாச்சு. இது வாழ்வில் சிறப்பு ஏற்படுகிறது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது அமோகமாக இருக்கும். பிஸ்னஸில் ரெண்டாம் இடத்தில் குருபாக்க ரெண்டு நாலு ஆறு கடன் அடைக்க வாய்ப்புண்டு. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பென்ஷன் இருக்குது. தொழில்துறையில் இருக்கும். புது புது நபர்கள் அறிமுகமாகும் காலகட்டங்கள். தொந்தரவுகள் தொல்லை கொடுத்து விலகுவாங்க. விளம்பரப்படுத்துதல், இவங்களை பற்றி பப்ளிசிட்டி பண்ணுறது, அப்படி உங்களை பற்றி நிறைய வேர்ட் ஆஃப் மவுத்தில் நிறைய புகழ் நல்லா சொல்ல போகிறாங்கன்னு அர்த்தம். திருமணத்தை பற்றி சார், திருமணம் இருக்கா இல்லையா? குரு பார்வை இருக்குது. பொதுவாக இந்த ராசிக்கு கொன் கன்ஃபியூஷனே பார்த்திங்கன்னா குரு மூன்றாம் அதிபதி நான் குரு பார்வை இருந்தும் ஏன் நடக்கலை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பஞ்சமாதிபதி பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்தில் நல்ல இடத்துல தான் இருக்கார். அவர் தொந்தரவும் கொடுக்கல, சனி தாக்கம் இல்லை, ராகு கேது தாக்கம் இல்லை, திரிகோணத்தில். ஆனால் பட் ஒரே ஒரு விஷயம்னா உங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது ஏழாம் அதிபதி என்ன, ஏழாம் அதிபதி வலு என்ன, அது எப்போ நடக்கும்? இந்த ராசிக்கு ஏழாம் அதிபதி நீச்சம் பெற்றிருந்தார். அப்போ சில காலமாக கேதுவின் பிடியில் இப்போ தான் பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து உங்கள் ராசிக்கே வந்திருக்கு. சந்திரமங்கல யோகம் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த சந்திரமங்கல யோகத்தில் என்ன நடக்க போகுதுன்னா, சொத்து சுகங்கள் சேர்க்கைகள், திருமண மங்களகரன் இல்லையா, திடீர்னு திருமணம், திருமணம் சம்மந்தப்பட்டது, கூட்டு சம்மந்தப்பட்டது, பயணங்கள், இது இந்த ம சந்திரமங்கல யோகங்கள் இன்னொரு விஷயத்தை வேறு கொடுத்துரும். குழந்தைக்கு மங்களகாரகன் இந்த சந்திரன் அப்படின்னாலே கர்ப்பப்பை இதெல்லாம் குறிக்கும், தாய்மையை குறிக்கும், அந்த அம்சத்தை கொடுத்துரும். ஆக மொத்தம் நல்ல காலம் பிறக்க போகுது. குறிப்பாக உங்கள் ஜாதகம் ஃபுல் அனலைஸ் பண்ணி என்ன பிரச்சனை, எப்படி பண்ணலாம், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் எல்லாம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உடல்நிலை பற்றி பொதுவாக மருத்துவ செலவு குறையுதுங்க. எது பண்ணாலும் சக்ஸஸ் ஆகக்கூடியது. உங்களுக்கு இப்போ நிறைய பேர்த்துக்கு இந்த மூட்டு சம்மந்தப்பட்டது, உடல் சம்மந்தப்பட்டதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தா க்யூர் ஆகிற காலகட்டமாக இருக்குது. சின்ன சின்ன பரிகாரங்கள் அது லக்ன ரீதியாக கொடுக்கணும். இப்போ சந்திரன் ரீதியாக பொது பலனாக இருக்கும், அது கொடுக்கும்பொழுது நிச்சயமாக வரும். வாழ்வில் ஜெயிக்க ஒரு காலம் பிறந்தாச்சு, ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கும். இப்போ வெளியே செல்லும் பொழுது அந்த நாய் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பார்த்து பா நாயை துரத்ததாக இருக்கலாம், நாய் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பதினொன்றாம் அதிபதியும் சனியும் பார்க்கணும், கொஞ்சம் அதை பார்க்கணும். இப்போ கொஞ்சம் கோபம் வரும் டப்புன்னு. ஏன்னா செவ்வாய்கள் மங்களக்காரங்க இல்லையா, திடீர்னு தைரியமும் ஜாஸ்தியாகும், கோபமும் ஜாஸ்தியாகும். கோபத்தை குறைக்கணும், பொறுமை காக்க வேண்டும். உங்களை உங்கள் பு உங்களோட வளர்ச்சியில் மற்றவங்க பொறாமப்படுவாங்க. நீங்கள் ஒன்றுமில்ல ஒரு ஃபோன் வாங்கியிருப்பீங்க, ஒரு சிலர்லாம் இடம் வாங்கியிருக்காங்க, வண்டி வாங்கியிருக்காங்க, எப்படி தான் காசு வருது, என்ன தான் பண்ணுறாங்க எப்படின்னு. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டை மற்றவங்க கால்குலேட் பண்ணுற காலகட்டம் தான் அது மாறும். அது பார்ப்போம். ரைட், உங்கள் கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.